belsiyakitchen. வாங்க இன்றைக்கி நம்ம கடம்பு செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மாட்டுப்பால் வந்து இது ரெண்டாவது பால். ஃபஸ்ட்டு பாலாக இருந்தால் நம்ம குக்கரில் வச்சுருக்கலாம். இது ரெண்டாவது பால் தாங்கிறதுனால அவ்வளோவா கெட்டி ஆகாதுங்கிறதுனால நம்ம வந்து இன்றைக்கி சட்டியில் காய்க்கிறோம். அதுக்கு வந்து அந்த பாலை ஊற்றி நல்லா இப்போ தான் கொதிச்சுட்டு வருது. கொதிக்கிட்டோம். நல்லா கொதிக்க கொதிக்க தான் அது வந்து சுண்டும். அதனால் எப்படி செய்கிறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. அதனால் இந்த வீடியோ போடுறோம். நல்லா கொதிக்கட்டும். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அவங்க கொடுக்குற பால்லையே தான் நம்ம இது வந்து செய்யணும். இப்போ கொதித்த உடனே நம்ம சீனி போடுறோம். சீனி உங்களுக்கு தேவையான அளவு அந்த இனிப்புக்கு தகுந்தவாறு போட்டுக்கோங்க. நான் எனக்கு தகுந்தவாறு சீனி போட்டு இது நல்லா கிண்டுங்க. பாருங்கள் எப்படி முறையாக வருது அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் இந்த ஸ்டேஜில் அப்படி வரும். இப்போ நம்ம சீனி போட்டிருக்கிறோம். சீனி போட்டு நல்லா கிண்டுறோம். இப்போ நம்ம இதில் ஏலக்காவும் சுக்கும் நுணுக்கி போடுறோம். அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்களும் இதே போல் நுணுக்கி போட்டுக்கிடுங்க. இது கிண்டுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். நல்லா அது கட்டியாகணும். இருந்தாலும் அது சரியாக வராதுன்னு நினைக்காதீங்க, கரெக்டாக வந்துடும். நல்லா கிண்டிகிட்டே இருங்க. அடி பிடிச்சிடக்கூடாது. விட்டுட்டு மூடி வச்சுட்டு உட்காந்துடக்கூடாது. கிளறிட்டே இருக்கணும். இல்லைன்னா உடனே இதை அடி பிடிச்சிரும். பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னுமே வற்றணும். பாருங்கள், இன்னும் நம்ம இது கிண்டிகிட்டே தான் கொஞ்சம் லேட் தான் ஆகும். இருந்தாலும் வெயிட் பண்ணி தான் நம்ம அதை கிண்டணும். கிண்டிகிட்டே இருங்க. குக்கரில் வைக்கலாம். குக்கரில் வச்சா கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். ஆனால் இப்படி கிண்டி சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு. குக்கரில் வைக்கிறத விட இப்படி கிளறி சாப்பிட்றது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ கொஞ்சம் வத்திருச்சு. ஏன் அப்படி கிண்டுறதே காட்டுறோம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து எந்த மெத்தடில் எப்படி வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். இது கிண்ட கிண்ட அது எப்படி வத்துதுங்கிறதும் காட்டுறது தான் இதில் கடம்போட விஷயம். அதனால் நீங்கள் இதை கிண்டுற வரைக்கும் நான் அப்பப்போ காட்டிக்கிட்டே இருப்பேன். அதனால் என்னடா கிண்டிகிட்டே இருக்கிறாங்க இதை மட்டும் காட்டுறாங்கன்னு நினைக்காதீங்க. இதில் இதுதான் வேலை. அதனால் அப்படியே சுண்டுது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா காப்பி திரஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பால் காப்பி திரஞ்சா எப்படி இருக்குமோ அந்த மெத்தடில் தான் இது இருக்கும். அதனால் பயந்துக்காதீங்க. இது என்னடா இப்படி இருக்குது, இது எப்படி கடம்பாக மாறும் அப்படின்னு யோசிக்காதீங்க. இது வந்து அப்படி தான் இருக்கும். இப்படி தான் கெட்டியாகும்.
பாருங்கள், இப்போ கொஞ்சம் கெட்டியாயிருச்சு. இன்னும் கெட்டியாகணும். சீனி நல்லா சுள்ளுன்னே போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். சீனி அளவாக போட்டால் நல்லா இருக்காது. அதனால் சீனி நல்லாவே இனிப்பாக போட்டு சாப்பிடுங்க, அப்போ தான் இது நல்லாயிருக்கும். இது கிண்டுறது பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு அரை மணி நேரம்லாம் ஆகுது. இருந்தாலும் குக்கர் இல்லைன்னா வேலை ஈஸி. இருந்தாலும் இது அரை மணி நேரம் ஆனாலும் இப்படி செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த முட்டை பொரிக்கிற ஸ்டேஜில் வந்துருச்சு. முட்டை முட்டையாக கபூஸ் மாதிரி விடுது பார்த்திங்களா, இந்த ஸ்டேஜில் வந்துருச்சு. இனி சீக்கிரம் அது வத்திரும். இப்போ கெட்டி ஆயிடுச்சு. கேரட் அல்வாலாம் கிண்டுவோம்ல, அந்த ஸ்டேஜில் இப்போ வந்துருச்சு. இன்னும் கிண்டணும். இப்போ அந்த நேரத்தில் தீயை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு கிண்டுங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். அதனால் இன்னுமே நல்லாவே கிண்டணும். இது வந்து உடம்புக்கு நல்லது. ஆனால் இதில் எல்லாருமே சாப்பிட மாட்டாங்க. இருந்தாலும் குழந்தைங்கள சாப்பிட வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா மாட்டுப்பால் வந்து தாய்ப்பாலுக்கு சமம். அது ரெண்டாவது ஸ்டேஜுங்கிறதுனால அது வந்து நம்மளுக்கு உடலுக்கு ஆரோக்கியமானது தான். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே கெட்டியாயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்துருச்சு. எப்படி இருந்தது இப்படி வந்துருச்சு பாருங்கள். இன்னும் நம்மளுக்கு கெட்டியாகும். பத்தாதுன்னு நினச்சிடக்கூடாதுல்ல, அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக காட்டிகிட்ருக்கிறேன். அதனால் புதுசாக இது கூட கிளற தெரியாதவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் இந்த இந்த வீடியோ நான் போடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ உங்கள் அடுப்பை விட்டு நவுன்றாதீங்க, வ இது அடி பிடிச்சிரும். நல்லா சுண்டிருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் பதம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லிட்ரு பால் நான் தந்திருப்பாங்க. அதில் பாலை தான் அந்த ரெண்டு லிட்ரு பால் வற்றி நம்மளுக்கு இந்த மாதிரி பக்குவத்தில் வந்துருக்குது பாருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வத்தாது, இப்படி தான் இருக்கும். இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.